இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், மறுதலித்தவன் மறுரூபம் ஆனான். தலைப்பு சற்று வித்தியாசமாக இருக்கிறது. மறுதலிப்பது என்பது ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம், சரித்திரமாக இருக்கலாம், கோழைத்தனமாக இருக்கலாம். கோழைத்தனம் என்றால் ஒரு பையன் காப்பி அடிக்கிறான், நீ காப்பி அடிச்சியான்னு கேட்டா அவன் இல்லைன்னு தான் சொல்லுவான். அது கோழைத்தனம். காலத்தின் கட்டாயம் என்பது தீர்க்க தரிசனங்கள் இவ்வாறு நடக்க வேண்டும், அது நிறைவேற வேண்டும் என்று இருக்கும் பொழுது அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவதற்கு இவ்வாறு நடக்க வேண்டியதாய் இருக்கும். வேதத்திலே பார்க்கும் பொழுது பேதுரு என்கிற ஒரு மனுஷரை பார்க்கிறோம். அவருடைய குலத்தொழில் மீன் பிடித்து கொண்டு இருந்தார். வலையை வைத்து ரெண்டு படகுக்கு சொந்தக்காரராய் இருந்தவரை இயேசு அழைத்த உடனே அவர் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இயேசுவின் பின் சென்றார். பேதுரு ஆண்டவருக்கு, கர்த்தருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த காரணத்தினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தாதி கர்த்தர் பேதுருவை நிறைய இடங்களுக்கு கூடவே கூட்டி சென்றிருக்கிறார். பேதுருவின் மாமியார் அசுகப்பட்டார்கள் என்று கேள்விப்பட்ட பொழுது கூட ஆண்டவர் தாமே அவருடைய மாமியாரின் வீட்டிற்கு சென்று மாமியாரை குணப்படுத்தினார். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், நான் அழைத்த உடனே குடும்பத்தை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தானே பேதுரு என்று ஆண்டவராகிய இயேசுவுக்கு இந்த பேதுருவின் மேல் கொள்ளை பிரியம். எனவேதான் இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போப் ஆறவங்க போப்பான பொழுது அவர் பேரை மாத்துறாங்க. அதே போல் ஆண்டவர் அன்றே சீமோனை பார்த்து, நீ பேதுரு என்று அழைக்கப்படுவாய், பீட்டர் என்று அழைக்கப்படுவாய் என்று சொன்னார். அந்த பேதுருக்கு மற்றொரு பெயர் இருக்கிறது, கடினமான பாறை, சாலிட் ராக் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், கடினமான பாறை.
அந்த பாறை லேசில் உருகாது, இலகாது, கடினமாயிருக்கும். பாறையின் மேல் வீட்டை கட்டுபவனுக்கு என்று வேதத்திலே உதாரணங்கள் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பேதுரு பார்த்தீங்கன்னா இயேசு சொல்றார், சேவல் கூவுவதற்கு முன்னால் என்னை மூன்று முறை நீ மறுதலிப்பாய் என்று சொன்ன பொழுது பேதுரு இல்லவே இல்லை ஆண்டவரே என்று சொன்னார். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்திலே ஒரு வேலைக்காரி அவள் பேதுருவை பார்த்து சொல்லுகிறார். உட்கார்ந்திருக்கிற பேதுரு நெருப்பு அண்டையிலே உட்கார்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வுகள் எல்லாம் இரவிலே நடக்கிறது. பேதுரு குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வேலைக்காரி கூர்ந்து பார்த்து இவனும் அவனோடு இருந்தான் என்று சொன்ன உடனே அதே ஐம்பத்தி ஏழிலே பேதுரு ஸ்திரியை நோக்கி அவனை அறியேன் என்று மறுதலித்தார். எந்த இயேசுவை நம்பி எந்த இயேசுவை பின்தொடர்ந்தாரோ அந்த இயேசுவே எனக்கு தெரியாது என்று முதல் முறையாக பேதுரு மறுதலித்தார். லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு இவ்வாறு சொல்கிறது, வேறொருவன், இது நடந்து அடுத்த நிகழ்வு வருகிறது, வேறொருவன் அவனை கண்டு நீரும் அவர்களில் ஒருவன் என்றான். இயேசுவின் கூட இருந்த சீடர்களில் நீரும் ஒருவன் என்றான். அதற்கு பேதுரு, மனுஷனே நான் அல்ல என்றான். பேதுரு ரெண்டாவது ட்ரிப்பு சொல்றாரு, மனுஷனே நான் அல்ல என்று. லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒம்போதை பார்க்கும் பொழுது ஒரு மணி நேரத்திற்கு பின்பு, இந்த ரெண்டாவது மனுஷன் கேட்டதற்கு ஒரு மணி நேரத்திற்கு பின்பு, இது எதை குறிக்கிறது என்றால் பேதுரு இயேசுவின் பாடுகளை தூரத்தில் இருந்து குளிர் காய்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். விட்டு ஓடவும் மனசு இல்லை, மாட்டிக்கவும் மனசு இல்லை. ஆனால் இயேசுவோடு இருப்பேன்னு சொல்லிட்டோமேன்னு தூரத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ ஒரு மணி நேரத்திற்கு பின்பு வேறொருவன் பேதுருவை, மனுஷனே நீ சொல்லுகிறதை அறியேன் என்றார். அவன் இப்படி சொன்ன உடனே சேவல் கூவிற்று. மூன்றாவது ட்ரிப்பு அந்த மனுஷன் கேட்குறான், நீங்கள் நீயும் அவரோடு இருந்தல்ல, அவனோடு இருந்தல்ல? இல்லைப்பா, எனக்கு தெரியாது. சேவல் கூவிற்று. அறுபத்தி ஓராம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் திரும்பி பேதுருவை பார்த்தார். அப்ப பேதுரு சொல்றதெல்லாம் ஒரு ஆண்டவராகிய தேவன் பார்க்கும் தொலைவில் தான் இருக்கிறது. கர்த்தர் திரும்பி, இங்கே இயேசு என்று சொல்லப்படவில்லை, தயவுசெய்து பைபிளில் குறித்து வைத்துக் கொள்ளுங்க, கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவாய் நடமாடினார், இயேசுவாய் சுகமளித்தார், இயேசுவாய் நிறைய அற்புதங்கள் செய்தார். அவர் பாடுகளுக்குள் பிரவேசிக்கும் பொழுது கர்த்தராய் மாறுகிறார். கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று கர்த்தர் தம்மிடத்திலே சொன்ன வார்த்தையை பேதுரு நினைவு கூர்ந்தார். இயேசு திரும்பி பார்த்தார், கர்த்தர் திரும்பி பார்த்தார். அவர் திரும்பி பார்க்கும் பொழுது இயேசுவின் வார்த்தையை பேதுரு நினைவு கூர்ந்தார். ஆனால் இங்கே தாங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. பேதுரு நினைவு கூர்வதோடு மட்டும் இருந்து விடாமல் அறுபத்தி ரெண்டாம் வசனம் லூக்கா இருபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு தெளிவாக சொல்கிறது, வெளியே போய் மனம் கசிந்து அழுதான். சும்மா கண்ட தண்ணி வர மாதிரி அழல, அவன் மனம் கசிந்தது என்று வேதம் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் கூட பல தடவை இயேசுவை மறுதலித்திருப்போம். நம்முடைய பாவங்களால் பல தடவை பல முறை இயேசுவை விட்டு பிரிந்து சென்றிருப்போம். இயேசு உங்களையும் என்னையும் திரும்பி பார்த்து கொண்டே இருக்கிறார். எவ்வாறு அந்த பேதுருவை இயேசு திரும்பி பார்த்தாரோ அப்படியே உங்களையும் என்னையும் ஒவ்வொரு தடவை நீங்களும் நானும் மறுதலிக்கும் பொழுது இயேசு உங்களையும் என்னையும் திரும்பி பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏன் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்தார் என்றால், நான் சொன்னபடியே நீயுமா என்னை மறுதலித்து விட்டாயே, என்னோடு இருப்பா என்று சொன்னாயே, என்ன ஆயிற்று என்று இயேசுவின் இதயத்திலிருந்து எழுகிற ஒவ்வொரு வினாவும் பேதுருவின் இதயத்தை ஈட்டியை போன்று குத்திற்று. அந்த குத்தின காரணத்தினாலே அவன் மனம் கசிந்து அழுதான். இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை உங்கள் ஒவ்வொருவரின் இதயத்தையும் தொட வேண்டுமாய் அன்போடு ஜெபிக்கிறேன். நீங்களும் மனம் கசிந்து அழ வேண்டும். எவ்வாறு பேதுரு மனம் கசிந்து அழுதானோ அப்படி நீங்களும் மனம் கசிந்து அழுவீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையிலும் கூட ஒரு அற்புதம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. இயேசு உங்கள் மேல் மிகவும் பிரியமாயிருக்கிறார்.
இயேசு சொல்றார், மகனே மகளே, எதுவரை நீ இப்படியே இருப்பாய்? உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், எதுவரை நீ இப்படியே இருப்பாய்? பலவீன பாண்டமாய் இருக்காதே. இயேசுவாய் இருந்த நான் கர்த்தராய் மாறினேன். கர்த்தராய் மாறின பொழுது இந்த உலகத்தின் மேலே விழுந்தேன், மண்ணிலே விழுந்தேன். ஏனென்றால் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும், உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று இயேசு திரும்பி பார்த்தார். இன்று உங்களையும் என்னையும் கூட பார்க்கிறார். அந்த மறுதளித்த பேதுரு மறுரூபமானான் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி மறுரூபமானான் என்றால், ஒரு கண்ணாடியில் முன்னாடி நீங்கள் நிற்கும் பொழுது எவ்வாறு உங்கள் உருவம் தெளிவாய் தெரிகிறதோ, இவர் அப்படியே மனம் கசிந்து அழுது இயேசுவை முழுவதுமாய் ஏற்றுக்கொண்ட பிறகு, நீங்கள் சாட்டையால் அடித்து கொன்ற இயேசுவை குறித்து நான் பிரசங்கிக்கிறேன் என்று தைரியமாக முன் வந்தார். இனி நான் மறுதளிப்பதில்லை, இயேசுவை பறைசாற்றப் போகிறேன், அகில உலகமெங்கும் இந்த வார்த்தைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்று பேதுரு துடியாய் துடிக்கிறார். ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பேதுரு அப்போஸ்தலர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், Acts of the Apostles chapter five verse fifteen இவ்வாறு சொல்கிறது. பிணியாளிகளை படுக்கையின் மேல் கட்டில்கள் மேல் கிடத்தி பேதுரு நடந்து போகிற இடத்திலெல்லாம் வைத்தார்களாம். ஏன்னா பேதுருவுடைய நிழல் பட்டாவது இவர்கள் குணமடைவார்கள். அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கை பாருங்கள். இந்த பேதுரு, இயேசுவை மறுதளித்த பேதுரு இயேசுவை குறித்து பிரசங்கம் செய்கிறார். இவரிடத்தில் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் பேதுரு போகிற வழியிலே, நடக்கிற வழியிலே, கடந்து போகிற இடமெல்லாம் நோயாளிகளை, பிணியாளிகளை படுக்கையிலே படுக்க வைத்து கட்டில்கள் மேல் கிடத்தி சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மக்களுக்கும் இந்த பேதுருவின் மேல் நம்பிக்கை இருந்திருக்கிறது. பேதுரு இயேசுவோடே இருந்தார். இயேசு செய்த அற்புதங்களை இயேசு செய்த அற்புதங்களை பேதுருவும் செய்வார் என்ற நம்பிக்கை. பேதுருவுக்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு விட்டேன், இனி நான் அசைக்கப்படுவதில்லை என்ற நம்பிக்கை. அப்போஸ்தலர் ஐந்து பதினாறு இவ்வாறு சொல்கிறது, அவர்கள் எல்லோரும் குணமாக்கப்பட்டார்கள்.
பார்த்த அத்தனை பேரும் குணமாக்கப்பட்டார்கள். நீங்களும் நானும் கூட குணமாக்கப்படுவோம். எப்பொழுது என்றால் இயேசுவை முழுவதுமாய் நம்புவீர்களே ஆனால். இயேசுவின் சீடன் பேதுருவை எப்படி நம்பினார்களோ அவ்வாறு நீங்களும் இயேசுவின் வேலைக்காரர்களை, இயேசுவின் ஊழியக்காரர்களை, இயேசுவின் குருக்களை, இயேசுவின் கன்னியர்களை நம்பி அவர்களிடத்தில் உங்களை ஒப்புவித்து இவர்கள் நிழல் பட்டாவது நான் குணமடைவேன், சொஸ்தமடைவேன் என்று நம்புவீர்களே ஆனால், நம்பிக்கை தாங்க முக்கியம். நீங்க கண்டிப்பா குணமடைவீங்க. இந்த வார்த்தையை கேட்ட நீங்கள் ஒவ்வொருவரும் மறுதளித்த எல்லாருமே மறுரூபமாக வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இந்த வசனங்களை சற்று வாசித்து தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.